வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் ஜபம். இது சும்மா மந்திரம் சொல்றது மட்டும் இல்லைன்னு ஒரு யூடியூப் உரையில கேட்டோம்.
ஆமா.
அது எப்படி ஒருத்தரோட அந்த உணர்வு நிலையே மாற்றி அமைக்கிற ஒரு கருவின்னு சொல்றாங்க. அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
நிச்சயமா பார்க்கலாம்.
ஒருவேளை நீங்க இந்த ஆன்மீக பயிற்சிகள்ல ஆர்வம் காட்டினா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். சரி, முதல்ல ஜபம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா.
சிம்பிளா சொல்லணும்னா ஜபம்ங்கிறது நாம மனசுக்கு பிடிச்ச ஒரு கடவுள் இருக்காரு இல்லையா, நம்ம இஷ்ட தெய்வம்.
சரி.
அவரோட பெயர் இல்லனா ஒரு குறிப்பிட்ட மந்திரம், இது திரும்ப திரும்ப சொல்றது. மனசுக்குள்ள சொல்லலாம், இல்ல ரொம்ப மெதுவா உதட்டளவுல சொல்லலாம்.
ஓ,
பார்க்க ரொம்ப எளிமையா தெரியும், ஆனா இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆன்மீக பயிற்சி.
வெறும் பேரை திரும்ப சொல்றதுல இவ்ளோ சக்தியா? அந்த உரையில இதோட முக்கியத்துவத்தை பத்தி என்ன சொல்றாங்க? இதனால என்ன பெனிஃபிட்ஸ்?
முக்கியமான விஷயம் என்னன்னா, இது நம்ம கான்ஷியஸ்னஸ், அதாவது நம்ம உணர்வு நிலையே மாத்துதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
மனசுல இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்கள், அப்புறம் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ், துக்கம், சோர்வு, இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இது குறைக்குது. ஒரு தெளிவு, ஒரு அமைதி வருது. அப்புறம் தொடர்ந்து செய்ய செய்ய கடவுள் மேல ஒரு நேச்சுரல் அன்பு, பக்தி அது வளருது.
சரி.
லைஃப்ல வர்ற கஷ்டங்களை ஃபேஸ் பண்ண ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த் கிடைக்குது. முக்கியமா அந்த பேரை சொல்றதே ஒரு சந்தோஷமா மாறும். அதுக்கு பேரு நாம ருசின்னு சொல்றாங்க.
நாம ருசியா?
ஆமா, நாம ருசி. இது சில சமயம் நேரடியா கடவுள் தர்ஷனம் வரைக்கும் கூட கொண்டு போகணும்னு சொல்றாங்க. அவ்வளவு சக்தி இருக்குதுல.
அப்போ நீங்க சொல்ற மாதிரி பக்தி வளருது, நெகட்டிவ் எண்ணங்கள் குறையுது, இது ரெண்டுக்கும் டைரக்ட் லிங்க் இருக்கா?
ஆமா, இருக்கு. பக்தி அதிகமாக அதிகமாக மனசுல இருக்கிற அந்த மத்த கன்ஃபியூஷன்ஸ், தேவையில்லாத எண்ணங்கள் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வழு குறைஞ்சு போயிடும்.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, அப்போ இந்த மந்திரத்துக்கே பவர் இருக்கா, இல்ல நம்ம சொல்றதுனால பவர் வருதா? அப்படி அதுக்கே சக்தி இருந்தா அப்புறம் ஏன் குரு மூலமா மந்திர தீட்சை வாங்கணும்னு ஒரு கான்செப்ட் இருக்கு?
நல்ல கேள்வி. ஆக்சுவலா கடவுளோட பெயருக்கே ஒரு இன்ஹெரண்ட் பவர் இருக்குன்னு அந்த உரையில சொல்றாங்க. நிறைய மந்திரங்கள்ல பீஜாட்சரம்னு இருக்கும். பீஜம்னா வேத மாதிரி. அந்த தெய்வத்தோட சக்தி அந்த மந்திரத்திலேயே சுருக்கமா இருக்கும்.
ஓ, வெத மாதிரி.
ஆமா. ஆனா ஒரு தகுதியான குரு கிட்ட இருந்து முறையான தீட்சையோட வாங்கும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா, மந்திரத்தோட சக்தி கூட குருவோட ஆன்மீக சக்தி, குரு சக்தி, அதுவும் நமக்கு கிடைக்குது.
சரி. ஓ, குருவோட சக்தியும் சேருதா?
ஆமா. சில சமயம் சக்தி பாத்னு சொல்லுவாங்க. குரு அவரோட சக்திய சீடருக்கு அப்படியே பாய்ச்சிருது. உடனடி அனுபவம் கூட கிடைக்கலாம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இதுக்கு நல்ல உதாரணம்.
எப்படி?
அவர் சிலரை பார்வையாலேயே, சிலரை தொட்டே ஒருத்தரோட நாக்குல மந்திரத்தை எழுதி உடனடி ஆன்மீக எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்திருக்காருன்னு அந்த உரையில சொல்றாங்க.
அப்படியா? நாக்குல எழுதி கூடவா?
ஆமா. அதோட ஒரு ஹையஸ்ட் ரிசல்ட் தான் அஜபா ஜபம்.
அஜபா ஜபம்.
ஆமா. அதாவது நீங்க முயற்சி செய்யாமலே உங்க இதயத்துல அந்த மந்திரம் தானா ஓடிட்டே இருக்கும், ஒரு மூச்சு மாதிரி.
ஓ, நீங்க சொன்னீங்க இல்லையா, மனசுக்குள்ள சொல்றது தானா ஓடுறதுன்னு. இது மாதிரி ஜபம் செய்யறதுல வேற வேற ஸ்டைல்ஸ் இருக்கா?
இருக்கு. முக்கியமா 4 வகை சொல்றாங்க அந்த உரையில. ஒன்னு வைகரி.
வைகரி.
அது மத்தவங்க காதுல கேக்குற மாதிரி சத்தமா சொல்றது.
ஓ, சரி.
ரெண்டாவது உபாம்ஷு. உதட்டு மட்டும் லேசா அசையும், நமக்கு மட்டும் கேக்கும். இதுதான் நிறைய பேர் ஃபாலோ பண்றது.
சரி, இதுதான் காமன்.
ஆமா. மூணாவது மானசிகம். முழுக்க முழுக்க மனசாலே சொல்றது. இதுதான் அடுத்த லெவல் இலக்கு. நாலாவது தான் அந்த அஜபா ஜபம். எந்த எஃபர்ட்டும் இல்லாம சுவாசம் மாதிரி தானா ஹார்ட்ல மந்திரம் ஓடிட்டே இருக்கும். அது ஹையஸ்ட் ஸ்டேஜ்.
ஓஹோ.
சில சமயம் மனசு ரொம்ப அலைப்பாயுது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னா மந்திரத்தை எழுதலாம். அதுக்கு லிகித ஜபம்னு பேரு. அதுவும் ஹெல்ப் பண்ணும்.
சரி சரி, இவ்ளோ விஷயம் இருக்கு. இத கரெக்டா ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி எப்படி பண்ணணும்னு அந்த உரையில என்ன சொல்றாங்க? ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
இருக்கு. ஃபர்ஸ்ட் மனத்தயாரிப்பு ரொம்ப முக்கியம். ஸ்ரத்தா, அதாவது நாம சொல்ற மந்திரம், அந்த தெய்வம், அது மேல ஆழமான நம்பிக்கை வேணும்.
நம்பிக்கை முக்கியம்.
ஆமா. கூடவே பக்தி. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஒரு ஓமை சொல்வாராம். பால் தயிராகி அத கடைஞ்சா வெண்ண வருது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி நம்ம மனசும் பக்திங்கிற ப்ராசஸ்ல பக்குவப்படணும்.
நல்ல ஓமை.
ஜபத்தை விரல் கணக்கால பண்ணலாம், இல்ல ஜபமாலை வச்சு பண்ணலாம்.
மாலையா?
ஆமா. துளசி, சந்தனம், ருத்ராட்சம்னு 108 மணிகள் இருக்கும். ஒரு மாலை ஒரு குறிப்பிட்ட மந்திரத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
கிழக்கு இல்லன்னா வடக்கு பார்த்து உட்காரலாம். ரொம்ப முக்கியமா ஜபத்தை மெக்கானிக்கலா பண்ணாம நம்ம பிராணனோட, அதாவது மூச்சோட கனெக்ட் பண்ணி செய்யணும்.
மூச்சோட இணைச்சு செய்யணுமா?
ஆமா. அவசரப்படாம டைம் எடுத்து ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட ஹார்ட்ல கவனம் வச்சு செய்யணும். அட்லீஸ்ட் காலையிலயும் சாயங்காலமும் ஒரு அரை மணி நேரமாவது பண்ணணும்.
அரை மணி நேரம்?
ஆமா. பிரம்ம முகூர்த்தம்னு சொல்ற நேரம், அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு 1.25 மணி நேரம் முன்னாடி, அது ரொம்ப விசேஷமான டைம்னு சொல்றாங்க.
ஓ, பிரம்ம முகூர்த்தம். அப்போ இந்த பிராணனோட இணைச்சு செய்யும் போதுதான் அது அடுத்த ஸ்டேஜ் தியானத்துக்கு போகுமா? இது பத்தி அந்த உரையில கோட்ஸ் ஏதாவது இருந்ததா?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. முறையா பிராணனோட கனெக்ட் பண்ணி கவனமா செய்யும்போது ஜபமே ஆட்டோமேட்டிக்கா தியானமா மாறும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்னதா ஒரு கோட் சொல்றாங்க. கங்கையில ஒரு பெரிய மரக்கட்டை முழுகி கிடக்குது. அதுல ஒரு சங்கிலி கட்டியிருக்கு. அந்த சங்கிலியோட ஒவ்வொரு கண்ணியா புடிச்சுக்கிட்டே போனா கட்டை அடைஞ்சிடலாம்.
ஓ,
அதுபோல ஜபம்ங்கிற அந்த சங்கிலிய புடிச்சுக்கிட்டே போனா கடவுளை அடையலாம்.
நல்லா புரியுது.
கடவுளோட பேருங்கிற அந்த விதைக்கு அவ்வளவு சக்தி இருக்காம். அது நம்ம அறியாமையே அழிச்சிடும்.
அண்ணா சாரதா தேவியும் சொல்லியிருக்காங்களாம்.
என்ன சொல்லிருக்காங்க?
ஆலமர விதை எவ்ளோ சின்னதா இருக்கு, ஆனா அதுல இருந்து எவ்ளோ பெரிய மரம் வருது.
ஆமா.
அதுபோல பகவான் நாமங்கிற அந்த சின்ன விதையிலிருந்தே பக்தி, பரவசம், பிரேமை எல்லாமே தானா வரும். அவங்க வந்து ஜபாத் சித்தி, ஜபாத் சித்தி, ஜபாத் சித்தி அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
3 தடவையா?
ஆமா. அதாவது ஜபத்தாலேயே சித்தி அடையலாம், உயர்ந்த நிலைக்கு போகலான்னு திரும்ப திரும்ப வலியுறுத்திருக்காங்க.
ஓகே ஓகே, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். அப்போ இந்த உரையோட மைய கருத்தை எப்படி சுருக்கமா சொல்லலாம்?
சுருக்கமா சொன்னா, ஜபம்ங்கிறது நம்ம உள் மனச, நம்ம உணர்வு நிலையே கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி அமைக்கிற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆனா சிம்பிளான ஒரு டெக்னிக்.
சரி.
இதுக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், விடாமுயற்சி, தொடர்ச்சியான பயிற்சி, அவ்வளவுதான்.
ரொம்ப அருமை. பாருங்க, இந்த உரைய மனித உணர்வை ஒரு தெய்வீக உணர்வா மாத்துறத பத்தி பேசுது. சும்மா யோசிச்சு பாருங்க, வெறும் ஒரு பேரை திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி ஒரு சிம்பிள் ஆக்ட் மூலமா உங்களுக்குள்ள அந்த ஒரு தெய்வீக உணர்வு தூண்டப்பட்டுச்சுன்னா அது உங்க டெய்லி லைஃபை எப்படி மாத்தும்?